ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி Universe உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? Universe உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி Universe என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன கார்டு வருது? Shock, sudden change, shocking news, surprise and epiphany, transformation. Okay, இந்த கார்டு மூலியமாக Universe உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் வாழ்க்கையில் இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பெரிய திருப்பம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிறது. அதுதான் Universe கொடுக்குற அலர்ட்டாக இருக்குது. ஓகேவா? இப்போ உங்கள் வாழ்க்கையிலையோ இல்லை வந்து ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்லேயோ ஒரு பெரிய எதிர்பாராத ஒரு மாற்றம் ஒன்று வரப்போகுது. ஆரம்பத்தில் ஒரு ஷாக் மாதிரி இருக்கும், ஆனால் அந்த அதிர்ச்சி தான் உங்களோட ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்க்கான ஒரு தொடக்கமாக இருக்க போகுது. ஓகேவா? நீங்கள் சிக்கி இருக்கிற ஒரு எனர்ஜி, ஒரு கன்ஃபியூஷன், ஒரு வெயிட்டிங், ஒரு சைலன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சிக்கி இருந்தீங்கன்னா Universe வந்து அதை அப்படியே ஷேக் பண்ணி ஒரு கிளியரான ஒரு எனர்ஜியை கொடுக்க போகிறாங்க. ஓகே, இது வந்து ஒரு டவர் மூமெண்ட் போல தான். டேரட் ரீடிங்கில் வர டவர் கார்டு போல தான். பழசு எல்லாமே பிரேக் ஆகி பழசு எல்லாமே உடஞ்சி புதுசாக ஒரு விஷயம் உருவாக போகுது. ஒருவேளை உங்கள் பர்சன் உங்ககிட்ட திரும்பி வரலாம், இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நியூ ரியலைசேஷன் வரலாம். ஓகேவா? நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நியூஸ், ஆனால் அது உங்கள் க்ரோத்துக்கு தேவையான ஒரு ட்ரூத்தாக இருக்கும். ஓகேவா? அடுத்து இந்த shocking news and surprise இருக்கு இல்லையா, இந்த மெசேஜ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கம்யூனிகேஷன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஒரு மெசேஜ் வரலாம், ஒரு கால் வரலாம், இல்லை ஒரு டைரக்ட் ஃபேஸ் டு ஃபேஸ் மீட்டிங்க்கான வாய்ப்பு இருக்குது உங்கள் பர்சன் கூட அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து உங்கள் மனசை வந்து ஒரு கொஞ்சம் ஷேக் பண்ணும். அதுதான் ஒரு கிளாரிட்டிக்கு ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் மெசேஜ் மூலயமா இல்லை கால் மூலயமா உங்கள் பர்சன் காண்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒன்று மன்னிப்பு கேட்கலாம், அவங்க உண்மையான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தலாம். நான் இன்னும் உன்னை லவ் பண்ணுறேன், உன்னை காதலிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு ஷாக்கிங் கன்ஃபெஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் அப்படிங்கிறதுனால நெகட்டிவாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு பாசிட்டிவான நியூஸாகவும் இருக்கும். ஓகே, சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இன்ப அதிர்ச்சி கூட ஆகலாம் உங்கள் பர்சனோட கன்ஃபெஷனை பார்த்து. அந்த மாதிரியான மெசேஜ் தான் Universe சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எபிஃபனி இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உண்மையை வந்து உணர்கிற தருணம் வரப்போகுது. ஓகேவா? உங்களை பற்றின உண்மையை உங்களை பற்றி உங்கள் பர்சன் ரியலைஸ் பண்ண போகிறாங்க. நீங்களும் அவங்கள பற்றி ரியலைஸ் பண்ண போகிறீங்க. என்ன தான் நடந்தாலும் உண்மையான ஒரு கனெக்ஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறதான் Universe இது மூலயமா சொல்கிறாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த ஷாக் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. ஓகேவா? ஒரு நியூ அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஹீல்டு ஹார்ட், ஒரு கிளியர் டைரக்ஷன் உங்கள் லைஃப்பில் அமைய போகுது அப்படிங்கிறது தான். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரீஸ்டார்ட் இல்லைன்னா உங்களோட ஓன் பவரை ரியலைஸ் பண்ணுற ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? உடஞ்சது மாதிரி இருந்தாலுமே எல்லாமே ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு டோர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ Universe என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மெசேஜ் இல்லை நியூஸ் வரலாம். பழைய விஷயங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகுது. உண்மையான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஆரம்பமாகுது. இது பெயின்ஃபுல் மூமெண்ட் அல்ல, ஒரு ரீபர்த் மூமெண்ட். ஓகேவா? இதுதான் Universe உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்குற லவ் மெசேஜ். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி Universe கொடுக்குற அலர்ட் இதுதான். Okay, thank you.